உழவர்கள் தங்கள் விளைபொருட்களை மதிப்பு கூட்டிய பொருளாக தயார் செய்து விற்பனை செய்வதால் லாபமும் அதிகம். நல்ல விலையை எதிர்பார்த்து சேமித்து விற்பனை செய்யவும் வாய்ப்பு உண்டு. இவ்வாறு விளைபொருட்களை மதிப்பு கூட்டி பொருட்கள் தயார் செய்ய தேவையான பயிற்சிகளை மாவட்டங்களில் இயங்கும் வேளாண்மை அறிவியல் நிலையங்கள் தருகின்றன. இன்றைய பண்ணை செய்தியில் கறிவேப்பிலையை மதிப்பு கூட்டி கருவேப்பிலை பொடி தயார் செய்யும் முறைகளை கூறுகிறார் கிருஷ்ணகிரி வேளாண்மை அறிவியல் நிலைய மனையியல் தொழில்நுட்ப வல்லுநர் திருமதி பூமதி அவர்கள்.
இம்மையத்தில் கேவிகை எலுமிச்சகிரி கிராமத்தில் பெண்கள், சுயஉதவிக்குழு பெண்கள், பண்ணை மகளிர், இளைஞர்கள் பயிற்சி பெற்று வருகின்றனர். இம்மையத்தில் உணவு சம்பந்தமான பயிற்சிகளான சிறுதானியங்கள் எப்படி மதிப்பு கூட்டுதல், பால்லேருந்து மதிப்பு கூட்டுதல், மாம்பழத்தில் மதிப்பு கூட்டுதல், தக்காளியில் மதிப்பு கூட்டுதல், வாழையில் மதிப்பு கூட்டுதல், மசாலா பொடி தயாரித்தல், காய்கறியிலேருந்து ஊறுகாய் தயாரித்தல், காளான் வளர்ப்பு, இது சம்பந்தமான பயிற்சிகள் வந்து தினந்தோறும் கொடுத்து கொண்டு வருகிறோம். இதனை மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணால் விவசாயிகள், பண்ணை மகளிர் அதிகமான லாபமும் வருமானமும் பெருக்கிக் கொள்ள முடியும். இந்த பயிற்சிகள் கேவிகையில் இலவசமாக தரப்படுகிறது. சுயஉதவி குழுக்கள் பெண்கள், பண்ணை மகளிர் வந்து இதை பயன்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னு கொண்டு வருகின்றனர். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சிறுதானியங்கள் வந்து அதிகமாக பயிர் பயிரிடப்படுகிறது. ராகி, கம்பு, மக்காச்சோளம். ஊத்தங்கரை பிளாக்கில் வந்து மக்காச்சோளம் அதிகமாக பயிரிடப்படுகிறது. தேன்கனி கோட்டை, தளி பார்த்திங்கன்னா வரகு, சாமை, திணை, குதிரைவாலி அதிகமாக பயிரிடுகிறது. விவசாயிகள் வந்து ராகியை விற்பனை பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து விலை வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கும். ஒரு கிலோ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது ரூபாய்க்கு விற்பனை பண்ண முடியும். இதே வந்து மதிப்பு கூட்டுதல், வேல்யூ அடிஷன் பண்ணி ராகிலேருந்து பார்த்திங்கன்னா சத்து மாவு தயார் பண்ணலாம், ராகி Biscuit தயார் பண்ணலாம். சிற்றுண்டி வகை உணவுகள் பார்த்திங்கன்னா ராகி முறுக்கு தயார் பண்ணலாம், ஓலை பக்கோடா தயார் பண்ணலாம். இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஐட்டம் ராகியில் மட்டும் தயா தயார் பண்ணி விற்பனை பண்ணிங்கன்னா விவசாயிகள், பண்ணை மகளிருக்கு கூடுதலான லாபம் பெற முடியும். இது சம்பந்தமான பயிற்சிகள் இலவசமாக கேவிக்கில் தரும். பண்ணை மகளிர் சுய உதவி குழுக்கள் பயிற்சி பெற்று வங்கி கடன் வாங்கி சிறுதானியங்கள், பால் பொருட்கள், பழச்சாறுகள், ஊறுகாய் வகைகள் எல்லாம் தயார் பண்ணி சந்தைப்படுத்தி தங்களுடைய வாழ்க்கை தரத்தை, வருமானத்தையும் பெற்றுக்கொண்டு நல்ல நிலையில் உள்ளனர். வேளாண்மை அறிவியல் மையத்தில் மசாலாப்பொடி தயாரிக்கும் பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இன்று கருவேப்பிலையில் எப்படி மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணால் அதிக லாபத்தை பெற முடியும், அது சம்பந்தமாக கருவேப்பிலை பொடி எப்படி தயார் பண்ணுறது பார்ப்போம். முக்கியமாக பார்த்திங்கன்னா கருவேப்பிலையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதனை அன்றாட உணவுகள் சேர்த்து கொண்டால் அதன் உரிய சத்துக்கள், குறிப்பாக கருவேப்பிலையில் அதிகமாக வைட்டமின் ஏ சத்து இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறது, மாவு சத்து அதிகமாக இருக்கிறது, புரத சத்து அதிகமாக இருக்கிறது, வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கிறது, சுண்ணாம்பு சத்து என்று சொல்லக்கூடிய கால்சியம் சத்து முக்கியமாக பெண்களுக்கு அதிகமாக தேவைப்படுறது. இந்த சுண்ணாம்பு சத்து கம்மியாக இருந்தால் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு தேய்மானம், எலும்புடைய தடிமன் குறைந்து அது வலுவிழைஞ்சு பெண்களுக்கு அதிகமாக பாதிப்பு ஏற்பட்டது. ஆதலால் கருவேப்பிலையை அன்றாட உணவில் சேர்த்து கொண்டால் சுண்ணாம்பு சத்து உணவில் உறிஞ்சிக்கப்பட்டு பெண்களுக்கு அதிக பயனுள்ளதாக இருக்கும். வைட்டமின் ஏ என்று சொல்லக்கூடிய பீட்டா கரோட்டின் சத்து கருவேப்பிலையில் அதிகமாக உள்ளது. மற்றும் பி காம்ப்ளெக்ஸ் சத்துக்களான B one, B two, nicotine, நார் சத்து இதனும் அதிகமாக உள்ளனர். குறிப்பாக நீரிழிவு நோயாளிகள், டயபெட்டிஸ் அன்றாடம் கருவேப்பிலையை பயன்படுத்தி கருவேப்பிலை ஜூஸு உட்கொண்டால் இரத்தத்தில் குளுக்கோஸ் என்ற அளவு நார்மலாக நிலையில் உள்ளும். கருவேப்பிலை பொடி எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்று பார்ப்போம். முதலில் கருவேப்பிலை இரநூறு கிராம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கருவேப்பிலையை நன்றாக அலசி நிழலில் உலர்த்த வேண்டும். அப்பொழுது கருவேப்பிலையில் உள்ள ஈரப்பதம் நன்றாக வெளியேற்றப்படும். இதனை உலர்த்துறதுக்கு சுத்தமான பருத்தி துணியில் உலர்த்தலாம் அல்லது சோலார் ட்ரையர் அதில் உலர்த்தலாம், கேபினட் ட்ரையரில் உலர்த்தலாம் அல்லது நிழலிலே உலர்த்தலாம் வீட்டில். ஸோ இதை நன்றாக உலர்த்தின பிறகு இதை வந்து வாணலில் வறுத்து பவுடர் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த கருவேப்பிலை பொடி தயார் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: வரமிளகாய் இருபது கிராம், துவரம்பருப்பு இருபது கிராம், கடலைப்பருப்பு இருபது கிராம், ஜீரகம் பத்து கிராம், வெந்தயம் பத்து கிராம், வெள்ளை எள்ளு பதினஞ்சு கிராம், மிளகு பத்து கிராம், புளி எலுமிச்சை அளவு இருபத்தஞ்சி கிராம், தனியா இருபது கிராம், உளுந்து இருபத்தஞ்சி கிராம், பெருங்காயத்தூள் பத்து கிராம், வெல்லம் பதினஞ்சு கிராம், உப்பு தேவையான அளவு. இப்பொழுது கருவேப்பிலை பொடி எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதலில் கருவேப்பிலையை நன்றாக எண்ணெய் ஊற்றாமல் நன்றாக வறுக்க வேண்டும்.
இதை மிதமான தீயில் வச்சு பொன்னிறமாக வறுக்க வேண்டும். கருவேப்பிலையில் அறுபத்தி மூணு சதவீதம் நீர் இருக்கின்றது. அதனால் இதை பொன்னிறமாக வறுக்கும் போது அதனுடைய நீர் வந்து வெளியேற்றப்படும். நம்ம அன்றாடில் உணவில் கருவேப்பிலை சேர்த்து கொண்டால் ஜீரண சக்தி, வயிற்று உப்புசல், முடிக்கு வந்து நல்லா ஊட்டத்தை கொடுக்கறதுக்கும், சிறுநீர் கற்கள் உண்டாமல் இருக்கிறதுக்கும், கொலஸ்ட்ரால் அளவு கட்டுக்குள் வைப்பதற்கும், பிளட் குளுக்கோஸ் லெவல் நார்மலாக வைப்பதற்கும் இந்த கருவேப்பிலை பொடி ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எண்ணெய் ஊற்றி வறுக்கக்கூடாது. எண்ணெய் ஊற்றி வறுத்துனீங்கனால் அதோடைய ஈரப்பதம் இருக்கிறதுனால் சீக்கிரம் வந்து இந்த கருவேப்பிலை பொடி ரொம்ப நாள் நீண்ட நாட்களுக்கு நம்ம பயன்படுத்த முடியாது. அதனால் ட்ரை ரோஸ்டிங், எண்ணெய் ஊற்றாமல் கருவேப்பிலை பொன்னிறமாக வறுக்கணும். ட்ரையில் கொட்டி நன்றாக ஆற வைக்க வேண்டும். அடுத்தபடியாக இந்த மிளகாய், வரமிளகாய் போட்டு இதுவும் பொன்னிறமாக வறுக்க வேண்டும். அடுத்தது துவரம் பருப்பு பொன்னிறமாக வறுக்க வேண்டும். ட்ரை ரோஸ்ட்டு பொன்னிறமாக வறுக்கும். இந்த துவரம் பருப்பு, கடலப்பருப்பு, உளுந்த பருப்பு இதிலெல்லாம் புரத சத்து அதிகமாக இருக்குது. கடலப்பருப்பு அதுவும் பொன்னிறமாக வறுக்க வேண்டும். அடுத்தபடியாக ஜீரகம், இதையும் பொன்னிறமாக வறுக்க வேண்டும். வெந்தயம், எள்ளு, வெள்ளை எள்ளு, மிளகு போட்டு பொன்னிறமாக வறுக்க வேண்டும். புளி அதுவும் பொன்னிறமாக வறுக்க வேண்டும். தனியா பொன்னிறமாக வறுக்கணும். வெள்ளை உளுந்து, பெருங்காயத்தூள், அடுத்தது வெல்லம். இப்பொழுது எல்லா பொருட்களும் நன்றாக வறுத்து ஆற வச்சு மிக்சியில் அரைக்கப் போகிறோம். முதலில் கருவேப்பிலையை போடுவோம். மற்ற பொருட்களையும் இதில் மிக்சியில் போட்டு நன்றாக அரைக்க வேண்டும்.
இப்போது நன்றாக மைய அரைத்தாச்சு. இதனை ஆற வச்சு காற்று புகாத பாட்டிலில் அடைத்து தேவைப்படும் போது பயன்படுத்தி கொள்ளலாம். இட்லி, தோசை, கருவேப்பிலை சாதம் தயார் பண்ணுறதுக்கு உபயோகப்படுத்தலாம். கேவிகே மையத்தில் நடைபெறும் இலவச பயிற்சிகளான மனையியல் துறையில் மதிப்பு கூட்டுதல் பயிற்சியில் மற்ற பெண்களும் இளைஞர்கள், பண்ணை மகளிர், சுய உதவி குழுக்கள் எல்லாம் கலந்து கொண்டு பயிற்சியினை பெற்று வங்கி கடன் வாங்கி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மண்ணில் புது வாழ்வு மலரட்டும்.
உயரட்டும் உயரட்டும் உயரட்டும், ஏழை எளியோர்கள் உயரட்டும்.
மண்ணில் மறுமலர்ச்சி, வாழ்வில் புது எழுச்சி, மக்கள் தொலைக்காட்சியே. மாறும் காலங்களில் மலரும் பூமி இது, இதுவே ஊரக வளர்ச்சி. மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மலரும் பூமி இங்கு மலரட்டும்.
மலரும் பூமி, இது கிராமிய பொருளாதார மேம்பாட்டு நிகழ்ச்சி.